எங்கட உம்மாட உம்மா. இப்ப எல்லாம் கபருளுக்கு என்ன செய்யறாங்க? இப்ப நாங்க பயான் கேட்டுட்டு இருக்கிறோம், தொலை வந்தோம், இபாதத் செய்யறோம். சரி, இவங்கெல்லாம் கபருளுக்கு என்ன செய்யறாங்க? என்ன செய்யறாங்க? அப்படியே தூக்கம். எல்லாரும் எல்லாரும் தூக்கம். எத்தனை வருஷம் தூங்குவாங்க? எது வரைக்கும் மஹ்ஷர் வருமோ அது வரைக்கும் தூக்கம். அப்ப கண்ணை பொத்த முந்தி செய்யற அமலை செய்யும், கொடுக்கிற சதக்காவை கொடுத்துரும். உங்களோட கையில 10 லட்சம் இருக்குதா? 1 லட்சம் சதக்கா என்ன கபருக்கு வரும். என்கிட்ட பணம் இருக்குது, காணி இருக்குது, சொத்து இருக்குது, உடம்பு நல்ல ஆரோக்கியத்தை தந்திருக்கிறார், எவ்வளோ அமல் செய்யணுமோ. இப்ப நீங்க வயசானவங்க இருக்கிறீங்க, நீங்க திங்கட்கிழமை மக்ரிபுக்கே ஜும்மா பள்ளிக்கு வந்துடும். உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரணும். இந்த காலத்துல இந்த குர்ஆன ஓதுற பாக்கியம் கிடைச்சிருக்குது. இப்ப நீங்க தான் மும்முரமா இருக்கும். பேத்தே கொண்டாடுவாங்க. என்ன கொண்டாடுவாங்க? பேத்தே. ஒரு வயசு கூடிட்டாங்க. பேத்தே கொண்டாடுறது சந்தோஷமா கவலையா? கேக் வெட்டுறதும். ஆனா அவருக்கு தெரியும் அவரோட ஒரு வயசு முடிஞ்சு 61 வயசுல பேர்தே கொண்டாடுறார். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் அல்ல சகோதரரே, கபருக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. 40 வயசை தாண்டிட்டோம், முடியெல்லாம் பழுத்துட்டு எங்கட நாங்க இனி ரெடி ஆகும். மத்தவன் சொல்ல தேவையில்லை எங்களுக்கு, நாங்க ரெடி ஆகும். 50 வயசை தாண்டிட்டோம், முடியெல்லாம் பழுத்துட்டு இப்ப சேவைக்கு தயாராகும். முடி பழுத்தா என்ன அர்த்தம்? ஓலை பழுத்தா கீழே போய் இருப்போமா? தேங்காய் பழுத்தா மோட்டை பைக் எடுத்தாட்டுமா தென்னை மரத்துக்கு கீழே? ஏன் தேங்காய் பழுத்திருக்கு? பழுத்தா என்ன? எப்ப உளுந்து தெரியாது, எப்ப விழுந்து தெரியாது. தேங்காய் பழுத்துட்டு, ஓலை பழுத்துட்டு, முடியெல்லாம் நரைச்சிட்டு நாங்க டை அடிச்சு அடிச்சு ஏமாத்துறோம் எங்களை. இல்ல சகோதரர்களே, எப்ப உழ போறீங்கன்னு தெரியாது. அதுக்கு முன்னால செய்யறதை செஞ்சு கொள்ளும். உளுந்ததுக்கு பிறகு பிள்ளைகள் வரும் என்று கனவு மட்டும் கன்றாது. சரி, உங்களோட வாப்பாட கபரடிய போய் எவ்வளவு நாள் சொல்லுங்க பாப்போம். உங்களோட வாப்பாட கபரடிய போய் எவ்வளவு நாள்? நீங்க வாப்பாட கபரடிய தெரியாது. அப்ப உங்களோட மகன் கூட கபரடிய வருவானா?
இதுதான் நிலைமை. ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்க. உங்களோட வாப்பா மவுத், உங்களோட அம்மா மவுத், உங்களோட வாப்பட வாப்பா மவுத், கபர் இல்ல. அந்த கபர் எங்கண்டே தெரியா, மறந்துட்டு. வாப்பா தானே காணி தந்த உங்களுக்கு, உம்மா தானே சொத்தெல்லாம் தந்துட்டு போனது. ஒரு நன்றிக்கு கிழமைக்கு ஒரு தரம் போய் வரப்படாதா வாப்பட கபர் அடிய? உங்களை மனுஷனாக்கினது, ஆளாக்கினது சகோதரர்களே மறந்துடுவாங்க. எங்களுக்கும் இதுதான் நடக்க போகும். அதனால புத்திசாலித்தனமாக எங்கட மௌத்துக்கு முன்னால செய்யறதை செஞ்சு கொள்ளும். சரி, மௌத்துக்கு முன்னால நாங்க திருந்த இல்லை, மௌத்துக்கு முன்னால என்ன செய்யல, நாங்க திருந்த கிடைக்கல. உதாரணமா எவ்வளோ பேர் இருக்காங்களே, எவ்வளோ பேர் இருக்காங்க, பொம்பளை ஆம்பளை தொழுறது இல்லை, நோன்பு இல்லை, இன்னும் வட்டியை விட தயார் இல்லை, கல்புல பயம் வருது இல்லை. என்ன நடக்கும் உங்களுக்கு சகோதரர்களே? ஹஜ்ஜி செய்யல, ஜகாத் கொடுக்கல, என்ன நடக்கும் உங்களுக்கு? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றார், வன்னாசிஆத்தி கர்கா. என்னையா? வன்னாசிஆத்தி கர்கா. உயிரை எடுக்கிற மலக்கு வருவாரா இல்லையா? வந்து என்ன சலாம சொல்லுவார், அஸ்ஸலாமு அலைக்கும் ராஜா வாங்க போ. இல்ல, அல்லாஹ் சொல்றான், வன்னாசிஆத்தி கர்கா, மிக வேகமாக உயிரை பிடுங்கி எடுப்பார். எங்கிருந்து பிடுங்குவார்? கால் பெரு விரல்ல இருந்து பிடுங்குவார் உயிரை. அப்ப அழுது பிரயோஜனம் இல்லை, முடிஞ்சு காலம். அதுதான் பயம் வைக்கிறாங்க, விளக்கப்படுத்த. அதுதான் பயான் வைக்கிறாங்க. ஆம்பளை பொம்பளையில கூப்பிட்டு பயான் வைக்கிறாங்க. ஏன் சக்கராத்துல கத்தாத, இப்ப ரெடி ஆகிரு. வன்னாசிஆத்தி கர்கா, மிக வேகமாக உயிரை பிடுங்கி எடுக்கப்படும். யாருக்கிட்ட சொல்ல? டாக்டர்கிட்ட சொல்ல போறீங்களா? டாக்டருக்கும் அதே நிலைமை. ஜட்ஜி கிட்ட போய் சொல்ல போறீங்களா? ஊர் தலைவர்கிட்ட போய் சொல்ல போற, அவருக்கும் அதே நிலைமை.
கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, மௌத்து வாரத்துக்கு முந்தி தௌபா செஞ்சு. என் வாழ்க்கையில தொழுகை இல்லையா, தௌபா செஞ்சு தொழு. விட்டு விட்டு தொழுகிறதா சுபஹ் இல்லை. சிலவங்களுக்கு சுபஹ் இல்லை. பள்ளிக்கு வந்த 2 சஃப், 3 சஃப், சுபகு தொழுகண்டது இல்லை. தௌபா செய். யா அல்லாஹ், இதுக்கு பிறகு நான் தொழுவேன், தௌபா செய். பெண்கள் வீட்டுல தொழுங்க, பிள்ளைகளை தொழ பழக்குங்க, தௌபா செய். இல்ல சக்கராத்துல மாட்டிடுவோம். இதை யாரும் சொல்லி தர மாட்டாங்க. இந்த பாருங்க, ஒரே ஒரு ஆளுக்கு ஸ்ரீலங்கால சைனாக்காரனுக்கு நோய் வந்துட்டு எவ்வளவு வேலை நடக்குது, எங்க கொண்டு வச்சிருக்கார். சைனால இருந்து பிள்ளைகள் இறங்கிட்டு தியத்தலாவை கொண்டாரா. அவ்வளோ பேரு தியத்தலாவை கேம்ப்ல வச்சு முழு செக் பண்ணி போட்டு தான் விட போறான். ஏ ஸ்ரீலங்காக்கு இந்த தொற்று நோய் வரப்படாது. சகோதரர்களே, சகோதரிகளே, சொர்க்க நரகத்தை படிச்சாக்கள் நாங்க தானே, மௌலவிமார் நாங்க தானே அதை பத்தி சொல்லித்தரோம். உங்களுக்கு அது தெரியாது. என்ன, நீங்க குர்ஆனை படிக்கலையே, நீங்க குர்ஆன் படிக்கல, நீங்க இப்ப நீங்க தொழிலையும் வியாபாரத்திலையும் வீட்டு வேலையிலையும் அப்படியே டைம் போகும். நாங்க குர்ஆனுக்கு படிச்சு இருக்கிறோம். சொர்க்கம்டா என்ன, நரகம்டா என்ன, எங்களுக்கு தெரியும் அவருடைய பயங்கரம், சக்கராத்துண்டா என்ன, அதெல்லாம் தெளிவுபடுத்து. இது மாதிரி டெங்கு மாதிரி, இந்த கிருமி நோய் மாதிரி நோய் அல்ல இது. இதுல மாட்டினா இனி தப்பேல. வன்னாசிஆத்தி கர்கா, மிக வேகமாக உயிர் பிடுங்கி எடுக்கப்படும். உடம்புக்கு இருந்து உயிரை பிடுங்கி எடுத்தா எவ்வாறு? சும்மா பிடுங்குறல்ல. ரெண்டாவது, யضربون وجوههم وأدبارهم. பக்கத்துல மலக்கு இருந்து ஒரு மலக்கு கன்னத்துல அரைஞ்சிட்டே இருப்பார். ரெண்டு பக்கம் அற, இஞ்சலை மர அங்கலை மர, இஞ்சலை மர அங்கலை மர, முகத்துக்கு அற. இன்னொரு மலக்கு பித்தட்டுல அது பாரகும் அடி. சும்மா உயிர் எடுக்கிறது இல்லை. இந்த தொழாதவண்ட உயிரை சும்மா எடுக்கிறேன்னு வச்சீங்களா, கொஞ்சம் பேர் வெக்கம் பள்ளிக்கு வர, கொஞ்சம் பேர் ஜகாத் கொடுக்க பயம், கொஞ்சம் பேருக்கு ஹஜ்ஜி செய்ய வெக்கம். விளங்கி கொள்ளுங்க, சும்மா உயிர் போகாது. இப்ப நாங்க நினைச்சிட்டோம் சும்மா உயிர் போ, அல்லாஹ் காட்டுறது இல்லை. அல்லாஹ் நாடினா இந்த காரதீல் நடக்கிற ஒத்தண்ட உயிரை காட்டினாலே முழு பேரும் திருந்திருவோம்.
ஒரு பொம்பளை பாவி, ஒரு பொம்பளை விபச்சாரி, ஒரு பொம்பளை வட்டிக்காரி, இவள உயிர் எடுக்கப்படுறது காட்டப்பட்டாலே முழு பெண்களும் திருந்திடுவாங்க. அல்லாஹ் காட்ட மாட்டான். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறார், உயிரை பிடுங்கி எடுப்பேன், மலக்குல் மௌத் பிடுங்கி எடுப்பார். ஆனா மத்த மலக்குகள் யதுரிபூன வுஜூஹஹும் வ அத்பாரஹும், முகத்துக்கு அரைஞ்சிட்டே இருப்பாங்க. முகத்துல அறவுளும், பின்னால அடி உழும். இன்னொரு ஆயத்துல பாசிது ஐதீஹிம், அடி உளுந்துட்டே இருக்கு. நாங்க சின்னொரு அடிய உலகத்துல ஒருத்தருக்கு பட்டாலே தாங்க மாட்டோம். மலக்குல் மௌத் அடிக்கிறண்டா, அதுக்குத்தான் பயான், வேற ஒன்றுக்கும் இல்லை. அதுக்கு தான் மதரசா நடத்துறோம், அதுக்கு தான் கூப்பிடுறோம், வா தஃப்சீருக்கு வா, படி, தௌபா செய், திருந்து, ஹராத்த செஞ்சிடாத, பாவம் செஞ்சிடாத. அவ்வளோ பாவிகளும் அடிபட்டு தான் கபருக்கு போயிருக்காங்க. இன்றைக்கு தொழாம இருக்கிறான், பாங்கு சத்தம் கேட்குது, பள்ளி பக்கத்துல ஊடு, தொழ நசீப் இல்ல. ஆனா மையத்தான சந்து கொடுக்கணும். நீங்க எவ்வளவு மடையர்கள் தான். பள்ளிக்கு முன்னுக்கு வீடு, பள்ளி பக்கத்துல வீடு, காதுல அரைஞ்ச மாதிரி அதான் கேக்குது. அவனுக்கு எழும்பி பள்ளிக்கு வர இயலா, தொழ இயலா. அல்லாஹ் விடுவானா? அல்லாஹ் விடுவானா? சகோதரர்களே, சகோதரிகளே, சுபோக்கு பாருங்க, மையத்தோடு மாதிரி தான் இங்க எல்லா வீடுகளும். மையத்தோடு பேய் அரைஞ்ச மாதிரி ஒரு ஊர்ல ஒருத்தருமே இல்லை. முஸ்லிம் ஊரண்டா, முஸ்லிம் ஊடண்டா, சுபகுக்கே வந்துடணுமே, வீட்டுல எழும்பிடணுமே எல்லாம். எதை நினைச்சு வாழ்றோம் சகோதரர்களே? இந்த பாவிகளுடைய உயிர் இப்படி கஷ்டப்பட்டு தான் வெளியிழுக்கப்படும். பாசிது ஐதீஹிம், அடி. மலக்குல் மௌத் வந்து படையோட வந்து இறங்கி, நாலாவது மலக்குல் மௌத் வார தோற்றம் இருக்குதே, உயிரெடுக்க வார சொல்லுவாங்களே பேண்டு, பேண்டா என்ன கருப்பு அரிக்கணும். சூதுல் உஜூ, மலக்குல் மௌத்துடைய அந்த முகத்தை கண்டாலே கக்கா போய்த்து.
சூதுல் உஜூ, மலக்குல் மௌத்த பார்க்கல. நீங்க பாருங்க, தொழுகை இல்லாதவன், தொழுகை இல்லாதவன் உயிர் பிரிகிற நேரம் அந்த முகம் படுற பாடு பார்த்து சொல்லேல, கத்தேல. எங்கேயாவது கண்டிருக்கீங்களா உயிர் போக்கல கத்துறது? கத்தேல. கத்தினா தானே முழு நிந்தவூரையும் கூப்பிட்டுருவான். ஆகப்பெரிய அதாப் அதுதான், ஆகப்பெரிய அதாப். பாம்பை கண்டா எவ்வளவு பயம் வருது எங்களுக்கு. பாம்பு, முதலைய கண்டா, கரடிய கண்டா, கருப்பு பேய கண்டா, அதை விட அலங்கோலமான தோற்றம். இப்ப நாங்க இவ்வளோ தொழுகிறது, துவா கேட்கறது, பயான் பண்றதெல்லாம் அதை விட்டு தப்புறதுக்கு தான், வேற ஒன்றுக்கும் இல்லை. எங்களுக்கு தெரியும், தொழாம இருக்க, விளையாட, கஞ்சா குடிக்க, ஜொல்லி பண்ண முழுதும் தெரியும். தெரியாம இல்லையே, இவ்விடத்தை இல்லாமல் தெரியாம உங்களுக்கு எல்லாம் தெரியும். படம் பார்க்க தெரியுமா இல்லையா? எல்லாருக்கும் படம் பார்க்க தெரியும், சாராயம் குடிக்க தெரியும், எல்லாம் தெரியும் எல்லாருக்கும். ஆனா செய்யறது இல்லை நாங்க. ஏன்? போர்டர்ல மாட்ட வரும், போர்டர்ல மாட்ட வரும். நாங்களும் மனுஷன் தானே, எங்களுக்கு ஆசா பாசம் இருக்கா இல்லையா? ஆனா தவிந்து வாழ்றோம் சகோதரர்களே. ஏன்? போர்டர் பொல்லாத இடம். மலக்குல் மௌத் வருவாராம் கருப்பு தோற்றத்துல, சூதுல் உஜூ. அப்ப பாருங்க, வேக.